கோபிச்செட்டிப்பாளையம் அருகே வெள்ளாளபாளையம் பிரிவு அருகே வெங்கடேஸ்வரா கல்லூரி பேருந்தின் சிக்கி அதே கல்லூரியைச் சேர்ந்த ஸ்வர்ணா சம்பவ இடத்தில் பலி. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள ஒத்தக்குதிரை பகுதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இன்று காலை வழக்கம் போல ஸ்வர்ணா எலக்ட்ரிக் பைக்கில் கோபியில் இருந்து வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் கல்லூரி நோக்கி வெள்ளாளபாளையம் பிரிவு அருகே சென்று கொண்டிருந்த போது சாலையில் அதே திசையில் அவருக்கு பின்னால் வந்த கோபி அருகே இருந்து மாணவர்களை ஏற்றி வந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்லூரி பேருந்து மற்றொரு கல்லூரி வாகனத்தை இடதுபுறமாக முந்த முற்பட்ட போது இடதுபுறத்தில் சென்று கொண்டிருந்த மாணவி மீது மற்றொரு பேருந்து மோதியதில் தலையில் பலத்த அடிபட்டு சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கோபிச்செட்டிப்பாளையம் காவல்துறையினர் சாலை விபத்தில் உயிரிழந்த கல்லூரி மாணவி ஸ்வர்ணாவின் உடலை மீட்டு கோபி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து கோபி காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் சாலை விபத்தில் உயிரிழந்த மாணவி அதே கல்லூரியில் பிஇ இரண்டாம் ஆண்டு படித்து வருவதாகவும் இவர் கோபி ஈஸ்வரன் கோவில் வீதி சுப்பிரமணியன் என்பவரின் மகள் என்பதும் தெரியவந்தது. தொடர்ந்து விபத்து ஏற்படுத்திய வெங்கடேஸ்வரா கல்லூரியைச் சேர்ந்த ஓட்டுநர் கடம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீராம் என்பவரை விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர்.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.